ஏன் சிடியை காப்பி அடிக்காத? பெரிய இளையராஜா,
ಇವರು ದೊಡ್ಡ ಇಳೆಯರಾಜ.
அதை இவர் காப்பி அடிக்காதனா கியூல போயிட்டு இவருக்காக சிடி வாங்குவான். ப்ளீஸ், என்னுடைய பாட்டுகளை கட்டாயம் நீங்க காப்பி பண்ணலை. நீங்க காப்பி பண்ணலையோ அது நீங்க எனக்கு பண்ற பெரிய துரோகம். அது அப்படி பெருசாக்கி பார்த்தா ஒரு இடத்துல இருக்குது C copyright, no reproduction, no copying, all rights reserved. நான் சொன்னேன் அதை எடுத்துருங்க. ஆகவே நீங்க இந்த முறை இந்த சிடியை நீங்க வாங்குறதா இருந்தா
ಆದ್ದರಿಂದ ನೀವು ಈ ಬಾರಿ ನನ್ನ ಸಿಡಿಯನ್ನ ತೆಗೆದುಕೊಳ್ಳೋದಾದ್ರೆ
ஒரு தாழ்மையான வேண்டுகோள்,
ಒಂದು ತಾಳ್ಮೆಯಿಂದ ಒಂದು ಭಿನ್ನ ನಿಮ್ಮ ಹತ್ರ ವಿನಂತಿ,
என்னுடைய சிடியை வாங்குகிறவர்கள்
ನನ್ನ ಸಿಡಿಯನ್ನ ತೆಗೆದುಕೊಳ್ಳುವಂತವರು ದಯವಿಟ್ಟು ಕಾಪಿ
தயவு செய்து காப்பி அடியுங்கள்.
ಮಾಡಿ,
காப்பி பண்ணி மற்றவர்களுக்கும் கொடுங்கள்.
ಕಾಪಿ ಮಾಡಿ ಬೇರೆಯವ್ರಿಗೂ ಕೊಡ್ರಿ ದಯವಿಟ್ಟು.
ப்ளீஸ், என்னுடைய பாட்டுகளை கட்டாயம் நீங்க காப்பி பண்ணலை. நீங்க காப்பி பண்ணலையோ அது நீங்க எனக்கு பண்ற பெரிய துரோகம்.
ನೀವು ನನ್ನ ಹಾಡುಗಳನ್ನ ಕಡ್ಡಾಯವಾಗಿ ಕಾಪಿ ಮಾಡಬೇಕು. ಕಾಪಿ ಮಾಡದಿದ್ದರೆ ಅದು ನೀವು ನನಗೆ ಮಾಡುವಂತ ದೊಡ್ಡ ದ್ರೋಹ.
பாஸ்டர்ஸ் யாராவது இருக்கிறீங்களா?
ಪಾಸ್ಟರ್ಸ್ ಯಾರಾದ್ರೂ ಇದ್ದೀರಾ?
உங்களுக்கு விருப்பம்னா அந்த பாட்டை கேட்டு
ನಿಮಗೆ ಇಷ್ಟ ಇದ್ರೆ ಆ ಹಾಡುಗಳನ್ನ ಕೇಳಿ,
ஆமா இன்னொருக்கா கேட்கலாம் மாதிரி தான் இருக்குது
ಹೌದು ಇನ್ನೊಂದ್ಸತಿ ಕೇಳೋ ತರನೇ ಇದೆ ಹಂಗಂದ್ರೆ ಅದನ್ನ ಕಾಪಿ ಮಾಡಿ
அப்படின்னா நீங்க காப்பி பண்ணி நீங்களே ஏதாவது கவரெல்லாம் போட்டு
ನೀವೇ ಯಾವ್ದಾದ್ರು ಒಂದು ಕವರ್ಗಳನ್ನೆಲ್ಲ ಹಾಕಿ
ஒரு சின்ன விலைக்கு நீங்க வித்து
ಅದನ್ನ ಒಂದು ಚಿಕ್ಕ ಮೊತ್ತಕ್ಕೆ ಅದನ್ನ ಮಾರಿ
அதுல வர அந்த ப்ராஃபிட்டை உங்களுடைய சபை ஊழியத்துக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க ப்ளீஸ்.
ಅದರಿಂದ ಬರುವಂತ ಹಣವನ್ನ ನಿಮ್ಮ ಸಭೆಯ ಸೇವೆಗೆ ಉಪಯೋಗಿಸಿಕೊಳ್ಳಿ.
ஓகேயா? கீழே இருக்கிற சிடி வாங்கும்போது
ಕೆಳಗಡೆ ಇರುವಂತ ಸಿಡಿಯನ್ನ ತೆಗೆದುಕೊಳ್ಳುವಾಗ
யாருக்காவது 80 ரூபா இல்லைன்னா
ಯಾರ ಹತ್ರ ಆದ್ರೂ 80 ರೂಪಾಯಿ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ
பாஸ்டரோடையோ நம்ம சிஸ்டரோடையோ பேசி
pastor ಹತ್ರನೋ ಅಥವಾ ಶಾರನಕ್ಕ ಹತ್ರನೋ ಮಾತಾಡಿ
10 ரூபாய்க்காவது வாங்கிக்கிறங்க.
10 ರೂಪಾಯಿ ಕೊಟ್ಟಾದ್ರೂ ತೆಗೊಂಡ್ಕೊಂಬಿಡಿ.
அதுவும் இல்லையோ சும்மா எடுத்துட்டு போங்க.
ಅದನ್ನೂ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಸುಮ್ನೆ ಎತ್ಕೊಂಡು ಹೋಗಿ.
சீரியஸா சொல்றேன், நான் சீரியஸா தான் சொல்றேன்.
ನಾನು ಸೀರಿಯಸ್ ಆಗಿ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ.
அந்த கவர் அடிக்கிறவங்க இந்தியால இருந்து கால் பண்ணி கேட்டாங்க,
ಆ ಕವರ್ ಪ್ರಿಂಟ್ ಮಾಡುವಂತವ್ರು ನನಗೆ ಫೋನ್ ಮಾಡಿ ಕೇಳಿದ್ರು,
வாட்ஸ்அப்ல போட்டோ அனுப்பியிருக்கிறோம் ஓகே பண்ணுங்கன்ட்டு.
ವಾಟ್ಸಪ್ ಅಲ್ಲಿ ಫೋಟೋ ಕಳಿಸಿದೀವಿ, ಅದನ್ನ ನೋಡಿ ಓಕೆ ಮಾಡಿ ಎಂಬುದಾಗಿ.
அப்ப நான் அதை அப்படி பெருசாக்கி பார்த்தா ஒரு இடத்துல இருக்குது C copyright,
ಅದು ದೊಡ್ಡದಾಗಿ ನಾನು ಝೂಮ್ ಮಾಡಿ ನೋಡಿದಾಗ ಒಂದು ಭಾಗದಲ್ಲಿ ಬರೆಯಲ್ಪಟ್ಟಿದೆ ಸಿ ಎಂಬುದಾಗಿ, ಕಾಪಿ ರೈಟ್ ಎಂಬುದಾಗಿ.
no reproduction, no copying, ஆல் ரைட்ஸ் ரிசர்வ். நான் சொன்னேன் அதை எடுத்துருங்க.
ಅಲ್ಲಿ ಯಾರು ನಕಲಿ ಮಾಡಬಾರದು, ಕಾಪಿ ಮಾಡಬಾರದು ಎಂಬುದಾಗಿ ಬರೆಯಲ್ಪಟ್ಟಿತ್ತು. ನಾನು ಹೇಳ್ದೆ ಅದರ ತೆಗೆದುಬಿಡಿ ಎಂಬುದಾಗಿ.
அப்ப அவங்க சொன்னாங்க, ஐயோ pastor அப்ப காப்பி அடிப்பாங்க.
ಆಗ ಅವ್ರು ಹೇಳಿದ್ರು, ಅಯ್ಯೋ pastor, ನೀವು ಆ ರೀತಿಯಾಗಿ ಮಾಡಿದ್ರೆ ಆಗ ಕಾಪಿ ಹೊಡಿತಾರೆ ಎಂಬುದಾಗಿ.
நான் சொன்னேன் அப்ப தானே நல்லா, இன்னும் நிறைய பேர் என் பாட்டை கேட்கட்டும்.
ಆಗ ತಾನೇ ಇನ್ನು ಅನೇಕರು ನನ್ನ ಹಾಡನ್ನ ಕೇಳುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳ್ದೆ.
pastor பைசா.
pastor ಪೈಸಾ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿದ್ರು.
நான் உங்களுக்கு சொன்னேன்,
ನಾನು ಅವ್ರಿಗೆ ಹೇಳ್ದೆ,
பாட்டு சீடி ஒண்ணு செய்யணும் ஆண்டவரே,
ಹಾಡಿನ ಸಿಡಿಯನ್ನು ಒಂದು ಮಾಡ್ಬೇಕು ದೇವರೇ,
நீர் பைசா தந்தால் செய்வேன் அப்படின்னேன்.
ನೀನ್ ದುಡ್ಡು ಕೊಟ್ರೆ ನಾನು ಮಾಡ್ತೀನಿ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳ್ದೆ.
அவர் துட்டு கொடுத்தார், செய்தேன்.
ಅವ್ರು ದುಡ್ಡು ಕೊಟ್ರು, ನಾನು ಮಾಡ್ದೆ.
ஆகவே இதை விற்று வரும் துட்டு தேவையில்லை.
ಆದ್ರಿಂದ ಇದನ್ನ ಮಾರಿ ಬರುವಂತ ಹಣ ನನಗೆ ಅವಶ್ಯವಿಲ್ಲ.
அப்படி யாராவது துட்டு போட்டா
ಆ ರೀತಿಯಾಗಿ ಯಾರಾದ್ರೂ ದುಡ್ಡು ಕೊಟ್ರೆ
அந்த துட்டு எடுத்துக்கொண்டு போய் நான் புட்டு சாப்பிடுவேன், அவ்வளவுதான்,
ಆ ದುಡ್ಡನ್ನ ತಗೊಂಡ್ಕೊಂಡು ಹೋಗಿ ನಾನು ಪುಟ್ಟನ್ನ ತಿಂತ ಇದ್ದೆ.
No problem.
No, ಏನು ತೊಂದರೆ ಇಲ್ಲ.
தேவ ராஜ்யத்திலே
ದೇವರ ರಾಜ್ಯದಲ್ಲಿ
எந்த எந்த விதங்களில் நான் ஆசீர்வாதமாய் இருக்க முடியுமோ அந்தந்த விதங்களில் நான் ஆசீர்வாதமாய் இருக்க விரும்புகிறேன்.
ಯಾವ ಯಾವ ವಿಧದಲ್ಲಿ ನಾನು ಆಶೀರ್ವದಿಸಲ್ಪಟ್ಟವನಾಗಿರಬೇಕು ಎಂಬುದಾಗಿ ನಾನು ಬಯಸ್ತೇನೋ ಆ ವಿಧದಲ್ಲಿ ನಾನು ಆಶೀರ್ವದಿಸಲ್ಪಟ್ಟವನಾಗಿರಲು ಬಯಸ್ತೇನೆ.
நான் உலகம் எல்லாம் போறேன்,
ನಾನು ಪ್ರಪಂಚವನ್ನೆಲ್ಲ ಸುತ್ತುವಂತ ವ್ಯಕ್ತಿ.
என்னை கூப்பிடுறவங்களுக்கெல்லாம் சொல்லுவேன் நான்.
ನನ್ನನ್ನು ಕರೆಯುವಂತವರಿಗೆಲ್ಲ ನಾನು ಹೇಳ್ತೇನೆ.
அவங்க சொல்லுவாங்க, pastor டிக்கெட் போடுறோம் நாங்க.
ಅವ್ರು ಹೇಳ್ತಾರೆ, pastor ನಾನು ಟಿಕೆಟ್ ಕೊಡ್ತೀವಿ ಎಂಬುದಾಗಿ.
நான் கேட்பேன், நீங்க ஏன் டிக்கெட் போடணும்?
ನಾನ್ ಕೇಳ್ತೀನಿ, ನೀವ್ಯಾಕೆ ಟಿಕೆಟ್ ಹಾಕ್ಬೇಕು?
நாங்க தானே கூப்பிடுறோம்.
ನಾವು ತಾನೇ ಕರೀತಾ ಇದ್ದೀವಿ, ಯಾರು ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ ನೀವು ಕರೆದಿದ್ದು ಎಂಬುದಾಗಿ?
யார் சொன்னா நீங்க கூப்பிடுறீங்க? pastor நினைச்சுக்கிட்டு இருந்தாருன்னா அவர் தான் என்னைய கூப்பிட்டாருன்னு. பாவம், அவருக்கு விஷயமே தெரியல.
pastor ನೆನೆಸ್ತಾ ಇದ್ದಾರೆ ಅವರೇ ನನ್ನ ಕರೆದಿದ್ದು ಎಂಬುದಾಗಿ, ಆದ್ರೆ ಅವ್ರಿಗೆ ವಿಷಯನೇ ಗೊತ್ತಿಲ್ಲ.
இவர் கூப்பிடுற அளவுக்கு நான் பெரிய ஆளும் இல்லை,
ಇವ್ರು ಕರೆಯುವಷ್ಟರ ಮಟ್ಟಿಗೆ ನಾನೇನ್ ದೊಡ್ಡ ವ್ಯಕ್ತಿ ಅಲ್ಲ.
இவர் கூப்பிட்டு நான் வாரதுக்கு அவர் பெரிய ஆளும் இல்லை.
ಇವ್ರು ಕರೆದು ನಾನ್ ಬರಕ್ಕೆ ಅವರು ದೊಡ್ಡ ವ್ಯಕ್ತಿ ಅಲ್ಲ.
சரியா? இல்ல ஆமாவா இல்லை? உண்மையா தானே சொல்லணும்னா.
ನಿಜ ತಾನೇ ಹೇಳ್ತಾ ಇರೋದು.
நீங்க கூப்பிட்டோன்னா நான் வாரதுக்கு நீங்க நான் அவ்வளவு பெரிய ஆளா?
ನೀವು ಕರೆದು ನಾನು ಬರೋದಕ್ಕೆ ನೀವೇನ್ ದೊಡ್ಡ ವ್ಯಕ್ತಿನ?
அல்லது நீங்க என்னைய கூப்பிடுறதுக்கு நான் பெரிய ஆளா?
ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ನೀವು ನನ್ನ ಕರೆಯೋದಕ್ಕೆ ನಾನೇನ್ ದೊಡ್ಡ ವ್ಯಕ್ತಿನ?
நம்ம எல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ನಾವೆಲ್ಲ ಏನೂ ಇಲ್ಲ.
ஒரே பாஸ், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
ಒಬ್ಬನೇ ಯಜಮಾನ ಕರ್ತನಾಗಿರುವಂತ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು.
அவருக்கு இவர் ஒரு வேலைக்காரர், அவர் ஒரு வேலைக்காரர், நான் ஒரு வேலைக்காரர்.
ಅವರಿಗೆ ಇವರೊಬ್ರು ಕೆಲಸದವರು, ಅವರೊಬ್ರು ಕೆಲಸದವರು, ಸೇವಕರೆಲ್ಲ ಕೆಲಸದವರು.
அப்ப பாஸ் சொன்னார்னா பெங்களூர் போய் 3 நாள் பேசிட்டு வா, அங்க என்னுடைய ஒரு சர்ச்சில் நீ பேசணும்.
ஓகே,
ಆ ಯಜಮಾನ ಹೇಳುವಾಗ ಬೆಂಗಳೂರಿಗೆ ಹೋಗಿ 3 ದಿನ ನನ್ನ ಸಭೆಯಲ್ಲಿ ನೀನು ಮಾತನಾಡಬೇಕು ಎಂಬುದಾಗಿ ಹೇಳುವಾಗ ನಾನು ಅಪ್ಪಣೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಬೇಕು.
துட்டு.
ದುಡ್ಡು,
சோ அவர் துட்டு கொடுத்து
ಆಗ ಅವ್ರ ದುಡ್ಡನ್ನ ಕೊಟ್ಟು
நான் டிக்கெட் வாங்கி நான் வந்து விளங்குதா?
ನಾನ್ ಟಿಕೆಟ್ ನ ತಗೊಂಡು ನಾನ್ ಬಂದೆ. ಅರ್ಥ ಆಗ್ತಾ ಇದ್ಯಾ?
இவர் டிக்கெட் கொடுத்து நான் வர்றதுக்கு
ಇವ್ರ ಟಿಕೆಟ್ ಕೊಟ್ಟು ನಾನು ಬರೋದಕ್ಕೆ
இது இவருடைய Business அல்ல.
ಇದು ಇವರ ಉದ್ಯಮ ಅಲ್ಲ.
விளங்குதா உங்களுக்கு?
ಅರ್ಥ ಆಗ್ತಾ ಇದೆ ನಿಮಗೆ?
எல்லாரும் தேவ ராஜ்யத்திலே ஊழியக்காரர்.
ನಾವೆಲ್ಲರೂ ದೇವರ ರಾಜ್ಯದ ಸೇವಕರು.
ஊழியத்திலே பெரிய ஊழியக்காரன் சிறிய ஊழியக்காரன் கிடையவே கிடையாது.
ಸೇವೆಯಲ್ಲಿ ದೊಡ್ಡ ಸೇವಕನು ಚಿಕ್ಕ ಸೇವಕನು ಇಲ್ಲವೇ ಇಲ್ಲ.
எல்லாரும் ஒரே அளவு ஊழியக்காரன்.
ಎಲ್ಲರೂ ಒಂದೇ ಹಂತದ ಸೇವಕರು.
புரியுதா உங்களுக்கு?
ಅರ್ಥ ಆಗ್ತಿದೆ ನಿಮಗೆ?
எனக்கு தெரியாதது இவருக்கு தெரியும், இவருக்கு தெரியாதது எனக்கு தெரியும்,
ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ದಿರೋದು ಇವರಿಗೆ ಗೊತ್ತು, ಇವರಿಗೆ ಗೊತ್ತಿಲ್ದಿರೋದು ನನಗೆ ಗೊತ್ತು,
உங்களுக்கு தெரியாதது நீங்க எனக்கு சொல்லித்தாங்க, உங்களுக்கு தெரியாததை நான் சொல்லித்தரேன், அவ்வளவுதான்.
ನಿಮಗೆ ಗೊತ್ತಿಲ್ದಿರೋದು ನನಗೆ ನಾನು ಹೇಳ್ಕೊಡ್ತೀನಿ, ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ದಿರೋದನ್ನ ನೀವ್ ಹೇಳ್ಕೊಡಿ.
அன்பானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்தின் சிந்தனையோடு நாம் ஊழியம் செய்ய வேண்டும்.
ಪ್ರೀತಿಯ ದೇವಜನರೇ, ನಾವು ದೇವರ ರಾಜ್ಯದ ಚಿಂತನೆಯೊಟ್ಟಿಗೆ ನಾವು ಸೇವೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೇವೆ.
இது Business கிடையாது.
ಇದು ಒಂದು ಉದ್ಯಮವಲ್ಲ.
ஏன் சீடிய காப்பி அடிக்காத?
ನನ್ನ ಸಿಡಿಯನ್ನ ಕಾಪಿ ಮಾಡಬೇಡ.
இவர் பெரிய இளையராஜா,
ಇವ್ರು ದೊಡ್ಡ ಇಳೆಯರಾಜ,
அதை இவர் காப்பி அடிக்காதனா கியூல போயிட்டு இவருக்காக சிடி வாங்குவான்.
ಆ ಒಂದು ಕಾಪಿ ಹೊಡಿಬಾರದು ಎಂಬುದಕ್ಕಾಗಿ ಕ್ಯೂ ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಇವ್ರಿಗೋಸ್ಕರ ಸಿಡಿ ತಗೋಬೇಕು.